பெருமானாரிடத்துல எல்லாம் கேட்டாங்க சஹாபா. எஸ் அலூனக அனில் மஹீர், நபியே ஹைல பத்தி உங்கள்ட்ட கேட்கிறாங்க. குல் ஹி அதன் ஃபாதசிலு நிசா, அது ஒரு ஏன்னா கெடுதியான ரத்தம், தீமை நிறைந்து, அதை தவிர்த்துக் கொள்ளுங்க. அந்த நாட்களில் பெண்கள்கிட்ட நெடுங்காது. எஸ் அலூனக அனில் அஹில்லா, சந்திரனை பத்தி கேட்கிறாங்க. எஸ் அலூனக அனில் யதாமா, யதீம்களை பத்தி கேட்கிறாங்க. எஸ் அலூனக மாதா யுன்ஃபிகூன், தர்மம் என்ன செய்யணும், யாருக்கு செய்யணும், எல்லாத்துக்கும் நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. தான் சொந்த பிரச்சனை வந்துச்சு, அங்கே நீங்க சொல்லுங்கன்னு சொல்ல மாட்டேன்டாங்க. வைதா சாலக ஐபாதி அன்னி, நபி ஹபீபே என் அடியார்கள் என்னை பத்தி உங்கள்கிட்ட கேட்கிறாங்க. என் அடியார்கள் என்னை பத்தி உங்கள்கிட்ட கேட்கிறாங்க, நீங்க சொல்லுங்கன்னு சொல்லுங்க. பைனி கரீப். அன்பர்களே, ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க, மன் ராணி ஃபகத் ரால் ஹக்கா, என்னை பார்த்தவ ஹக்கையை தான் பார்ப்பான். இதை சொன்னோன்னு சில பேர் கேட்கிற பாத்தீங்கன்னா, நீங்க கடைசியில முரீதுகளுடைய கெட்ட பழக்கம் தெரிஞ்சு போச்சுன்னா ரசூலுல்லாஹ் அல்லாஹ் ஆக்கிட்டாங்க பாருங்க. ஒருத்தன் சரியா விளங்க மாட்டேங்கிறான். ஒரு ஆலிம் சாட்டு ஒரு மனுஷன் போய் ஒது செய்ய முடியல, சுடுதண்ணிலையும் ஒது செய்ய முடியல, இடைஞ்சலா இருக்கு, அதுல தண்ணி தேடின ஒரு மைல் தண்ணி கிடைக்கும், என்ன செய்யணும்னு கேட்டான். தயமம் செஞ்சுக்கிட்டான். எதுல தயமம் செய்ய, மண்ணு மணல் எதுலையும் தயமம் செய்யலாம், எப்படி செய்யணும்னு கேட்கணும். அதோட போனா மனுஷன் மண்ணை எடுத்து கையை போட்டு தேய்ச்சி கழுவுவான். தயமத்துக்கு மண்ணில் போட்டு கையை தேய்ச்சி கழுவ வேண்டியது இருக்கு. அதுக்கு பிறகு ஒரு புடி எடுத்து வாயில போட்டான். அடுத்த அப்புறம் வாய்க்கு பிடிக்கணும்னு தொண்டை அடைச்சிக்கிச்சு. கொஞ்சம் மூக்கில் எடுத்தா மூக்கு அடைச்சிக்கிச்சு. தடியை தூக்கிட்டு வந்துட்டான் ஆலிம்ஷா அடிக்கிறது. ஆலிம்ஷா சாவடிக்கத்தானே இந்த மாதிரி மசலா. அவர் சொன்னாரு, சண்டாள பேரு நீ தயமும் எதுல செய்யணும்னு கேட்டா மண் மணல்லன்னு சொன்னேன், எப்படி செய்யணும் நீ இல்லை கேட்கணும். அந்த மாதிரி அவசர புத்திக்காரர்கள் ரொம்ப பேர் இருக்கிறாங்க. குலிகல் இன்சான் அஜூலா, மனுஷன் எப்பவுமே அஜூலாக அவசரகாரமாக தான் படைக்கப்பட்டிருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லிட்டான். ஆக அன்பர்களே, இறை ஞானங்களை எப்படி தேடணும் முறை இருக்காது. நாம தேடுற முறை சரி, முறைப்படி நாம் தேட இல்லை, அதனால் அது கிடைக்க மாட்டேங்குது. என்ன சொல்றீங்க? முந்தி இறைவனை அறிவை கொண்டு அறிய முடியாது என்ற ஈமான். இறைவா உன்னை பற்றி நீயாக அறிவித்து கொடுத்தால் அன்றி, உன்னை பற்றிய ஞானங்களை நீனாக புகட்டாத வரை அது வேறு யாருக்கும் கத்துக்க. நான் உதாரணம் சொன்னேங்க, என்னை பத்தி நீங்க 100 பேர் ஆளுக்கு ஒரு மணி நேரம் பேசுனா என்னை பத்தி கரெக்டா சொல்லுங்க. என்னை பத்தி சில வினாடிகளில் அப்படியே படம் பிடிச்சு நான் காட்டுவேன். என்னை பத்தி எனக்கு தெரியும். பை அல்லாஹ்வை அறியறதுக்கு இன்னொருத்தர் யார் இருக்கிறாங்க? கானல்லாஹு வலம் யகுன் மாஹு ஷையா, இருந்தது அல்லாஹ், அவனை தவிர இன்னொரு வஸ்து இருக்கு இல்லை. அல்லாஹ் இன்னொருத்தர் எப்படி அறிய முடியும்? அல்லாஹு தஆலா தன்னுடைய நபிக்கு தன்னை அறிவித்து கொடுத்தான். பொதுவாக நபிமார்களுக்கு அறிவித்து கொடுத்தான், பெருமானாருக்கு சம்பூர்ணமாக அறிவித்து கொடுத்தான். கியாம நாள் வரைக்கும் வரக்கூடிய தங்களுடைய உம்மத்தினர்கள் எல்லோரும் அவர்கள் லட்சோப லட்சம் ஞானிவான்கள் இருக்கக்கூடிய அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் தஆலா தன்னை அறிவிச்சு கொடுத்தான். ஆக இறைவனை அறிவை கொண்டு அறிய ஆசைப்படாதீர்கள். ஒரு செய்தி சொல்லி ஷைഖ்ல ஃபனா தன்னை இல்லாம ஆக்குறது சொன்னாமா ஃபனாஃபி ஷைഖ்னு சொன்னான். அதாவது முந்தி உணரணும், ஷைഖும் நானும் தோற்றத்தால் வேறுபட்டவர்கள். என் பேரு ஃபைசிஷா தான், என் முரீது பேரு அப்துல் ஹமீத் ஹாஜியார் தான். பக்கத்துல இருக்கிற அப்துல் ஆலிம் ஷா, அப்துல் காதர் ஆலிம் ஷா, என்ன அப்துல் காதர் பாக்கவி. தோற்றத்தால் நான் அப்துல் காதர் பாக்கவி இல்லை, தோற்றத்தால் அவர் ஃபைசிஷா. ஆனா உஜூதுல ஒற்றுமை, அது புரிய முடியாதவர்கள் கஷ்டப்படும். ரொம்ப சீக்கிரமாக இறைஞான்கள் வரதுக்கு என்ன ஷைഖில ஃபனாவாயிடும், தன்னை முற்றிலுமாக ஷைഖில் அழிச்சிடும். சில பேர் நம்ம ஷைഖுக்குள்ள நுழைஞ்சுக்கணுமான்னு கேட்கிறேன். அது அல்ல அன்பர்களே, நான் இல்லை இருக்கிறதே ஷைഖு தாங்கிற உணர்வு. நான் இல்லை, நான் தோற்றத்தால NSN Abdul Kader Baqavi, உஜூதுல நான் ஃபைசி ஷாவாக சொன்ன உடனே கல்பு ரெண்டுலையும் இத்திஹாது. என் கல்புலேருந்து செய்தி வாங்குறதால என் கல்பு கூட உங்க கல்பு இணைக்கும். அந்த ரெண்டும் ஒன்னா போகும்போது அதனுடைய அக்ஸை இதுல விடும். விளங்குச்சுங்களா? அப்படித்தான் ஷைഖிலேருந்து முரீதுகளுக்கு இல்மு வந்து கொண்டே இருக்கு. கியாம நாளைக்கு அப்படித்தான் வரும். நாம மாற்றமான முறையில் பாடுபடும். சில பேர் ஷைഖுக்கு எல்லாம் செய்யறாங்க, ஷைഖில் பணம் வாங்கணும். விளங்குச்சுங்களா? நான் உங்களுக்கு சுருக்கமான முறையை சொல்லி கொடுத்துட்டேன். இறை ஞானங்களை தேடுது, முந்தைய ஷைഖில் ஃபனா வாங்கணும், அதற்கு பிறகு ரசூல்ல ஃபனா, ஃபனாஃபில் ரசூல். எங்கேயும் நுபுவத்துடைய தாவா செஞ்சிருப்பீங்க, அல்லாஹ் பாதுகாப்பாங்க. ஷைഖுக்கு அடுத்தபடியா சொல்லணும், இது ஏன் உஜூத் இல்லை, ரசூலுல்லாவுடைய உஜூத். உண்மையும் அப்படித்தான். வஜூதி சயரமே ஷாவோ கதா அல்லாஹி அல்லாஹ். உஜூதுடைய சுற்றுப்பிரயாணம் செஞ்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசனும் ஆண்டியும் ஒரே உஜூதுல தான். ஏன்னா சூஃபியாக்களுடைய கணிப்பு அது முடிவு ஏகோபித்து குர்ஆன் ஹதீஸ் தான் எடுத்திருக்கிறேன். அல் உஜூது வாஹிது லைஸஹு கைரபி மௌஜூத். உஜூது ஒன்று தான், அதுக்கு புறம்பா ஒரு உஜூது இல்லை. அந்த உஜூது அல்லாஹ் ஒருவனுக்கு தான் சொல்லும். அல்லாஹ்வுடைய ஜாத்துல உஜூத் ஐனே ஜாத், மஹ்லூக் அதே உஜூது ஜாயத் பர்சாத். மஹ்லூக்குடைய ஜாத்துல அந்த உஜூத் அதனமாக இருக்கு. இன்னை வரைக்கும் மஹ்லூக் உஜூத் சொந்தமாக இருக்கு.
அல்லாஹ்வுடைய உஜூது மஹ்லூக்குக்கு இரவலாக காட்சி அளிப்பதற்காக கொடுக்கப்பட்டிருக்குங்க. உஜூதே முஸ்தாக், அந்த உஜூது மஹ்லூக்கு சொந்தமாக. இப்னு அரபி சொன்னா அல் ஹல்க் மா ஷம்மத் ராயிஹத்தல் உஜூது அபதா, உஜூதுடைய வாடையை கூட மஹ்லூக்கு நுகர முடியாது. ஏன்னா அது அல்லாஹ்வுடைய உஜூத். உங்களுக்கு உஜூது மசலாவை இப்ப சின்ன நேரத்தில் விளக்குறதுன்னு சொன்னா பலதரப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க. அல்லாஹு தாலா குறவலையை பிடிச்சிருவான். சில இல்லைம்மா, சில ஞானங்கள் இருக்கு, அது படிப்படியாக கூட. இப்போ நர்சரிக்கு போகணும், பிறகு லோயர் எலிமெண்ட்ரி, பிறகு ஹையர் எலிமெண்ட்ரி, பிறகு ஹை ஸ்கூல், பிறகு காலேஜ், பிறகு யூனிவர்சிட்டி, முறை இருக்கு. உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சதுன்னு நினைக்க முடியாது. நான் உங்களுக்கு ஜாடை காமிச்சிட்டு நீங்க பிடிச்சிருக்கும். தன்னை பற்றிய ஞானங்களை இறைவன் தான் கொடுப்பான். எங்க இருந்து கொடுப்பான்? அவன் சிருஷ்டிகளுக்கு வெளியிலே, சிருஷ்டிகள் கூட தான் இருக்கிறான். யாரு கூட இருக்கிறானோ அவங்க கூட நாமளும் சேரணும், அல்லது நம்மளை ஃபனாவாக்கி அவர்கள் ஐநாய் அவர்களை சேர்ந்துக்கணும். சேர்ந்தா அங்கே இருக்கிற இல்மு இந்த கல்புல வரும். இல்மு டிரான்ஸ்பர் ஆகிற முறை சொன்னங்க. அது இதுக்கு பெரிய சிரமங்கள் தேவையில்லை, முராக்கபாக்கள் செய்யணும். அதெல்லாம் என்ன சொல்லி கொடுத்தாலும் யாரும் செய்யறது இல்லை. ஆகையினால இருக்கிற இடத்தை விட்டு நசைறது இல்லை. சுருக்கமாக இன்றைக்கு தங்களுக்கு ஒரு சின்ன செய்தி சொல்லுவேன். நம்ம திக்ர் மஜ்லிஸா இருக்கு. அல்லாஹ் தன்னை எப்படி அறியணும்னு ஆசைப்படுறான், மனுஷன் தன்னை எப்படி அறியணும்னு ஆசைப்படுறான். இங்க பாருங்க, எப்போ அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும்? அல்லாஹ் தாலா தன்னுடைய ரெண்டு பேரு கலிமாவில் அமைச்சிட்டான். ஒன்று அல்லாஹ், ரெண்டாவது இலாஹ். அல்லாஹ்ங்கிறது இஸ்மு ஜாத், இலாஹ்ங்கிறது இஸ்மே வஸ்பி, காரண பேர், குணத்தினால வந்து பேர். இங்க பாருங்க, இப்ப ஆலிம் ஷான்னு சொன்னேன், ஷேக் அப்துல்லா அவர்கள் ஆலிம் ஷான்னு சொன்னா ஆலிம் ஷாங்கிற பேர் அவங்க பாப்பா வச்சது இல்லை, விளங்குச்சுங்களா? அவர்கள் மார்க்க ஞானங்களை கற்று தேர்ச்சி பெற்று சனது வாங்கி வந்த உடனே மௌலவி ஆலிம்ங்கிற டைட்டில் சேர்ந்துச்சோம். இப்ப அவர்களுடைய வீட்டுல போய் ஆலிம் ஷா இருக்கிறார்களான்னு நான் கேட்டேன். அங்கே வீட்டுல இருக்கிறவங்க பதில் சொன்னாங்க, ஆலிம் ஷா இல்லே ஷேக் அப்துல்லா இருக்கிறாங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவர் ஜாத்தை இசுபாத் செஞ்சு சிஃபத்தை நஃபி செய்யறார். ஜாத்தை இசுபாத் செஞ்சு அவர் சிஃபத்தை நஃபி செய்யறார். ஆலிம் ஷா இருக்கிறாங்களான்னு என்ன அர்த்தம்? ஷேக் அப்துல்லா இருக்கிறாங்களான்னு தான் அர்த்தம், இல்லைங்களா? நியாயம் இல்லையா? அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ்வாகிய நான் தான் உங்க இலா. உங்க இலா யாரு? அல்லாஹ். ரெண்டும் ஏன் பேர் தான் அல்லாஹ். அல்லாஹ்வுக்கு மறு பேர் என்னங்க? காரண பேர் இலா. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ்வாகி என்னை நீங்க எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும்னு நான் ஆசைப்படுறேன். அதுக்காகத்தான் 1,24,000 நபி அனுப்பிச்சேங்கிறான். அப்ப நீங்க என்ன எப்படி தெரிஞ்சுக்கணும்? நீ எப்படியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாலும் சரி, நான் தான் இலாஹ் என்று நீ தெரிந்து கொள்ளாத வரை, அதை ஏற்றுக்கொள்ளாத வரை நீடூடி நரகண்டான். அல்லாஹ்வுக்கு பயப்படும்.
நீங்க அல்லாஹ்வுக்கு எல்லாம் சொல்லுவீங்க, எல்லாம் சொல்லலாம். அல்லாஹ் என்ன சொல்றான் பாருங்க, நான் எப்போ உங்களுக்கு கை பிடிச்சி முறியது கொடுத்து பாடம் கொடுப்பேன்? நீங்க சொன்னீங்க ஹசரத் உங்களை மனுஷன்னு ஒப்புக்கொள்றேன், எனக்கு முறியது கொடுங்க, மாட்டேன். உங்களை பெரிய மனுஷன் ஒத்துக்கிறேன், முடியாது. விளங்குச்சுங்களா? உங்களை பெரிய அறிவாளின்னு சொல்ல, அது சொல்ல, ஆம்பளைன்னு சொல்ல, சிங்கம்னு சொல்ல, நீ என்ன கரடின்னு சொல்லு, புலின்னு சொல்லு, நீ என்ன சொன்னாலும் கைப்பிடிப்பேன். இப்போ தற்சமயம் இந்த சபையில நீங்க தான் ஷைக். இறைவனை பற்றி ஞானங்களை புகட்டக்கூடிய அந்த ஞானி ஷைக் நீங்க தான். ஷைக்னா அரபி பாஷையில கலவனுக்கு சொல்லும், இஸ்திலாவது முறிது கொடுக்குறவரு சொல்லும். விளங்குச்சுங்களா? அப்போ நீங்க என்ன ஷைக்குன்னு ஏற்றுக்கொண்டால் உங்க கரம் பிடித்து முறிது கொடுக்கு. விளங்குச்சுங்களா? அல்லாஹ் என்ன சொல்றான்? நீ என்னை என்ன சொன்னாலும் சரிதான். ஏன்னா அல்லாஹ்வுக்கு 3000 திருநாமங்கள் இருக்குன்னு சொல்றான். நமக்கு 99 திருநாமங்கள் அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் வந்துருச்சு. அந்த 99 பேர்ல என்ன இருக்காது? இலாஹ் இருக்காது. 99 பேர் அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் இலா வராதுங்க. இலா வந்து அது அல்லாஹ்வுடைய மறுபேர். இவங்க தான் அப்துல் காதர் பாக்கவி, இவங்க தான் ஆலிம் ஷா. அல்லாஹ் யாரு? ஹுவ இலாஹுனா. நம்ம இலா யாரு? ஹுவ அல்லாஹ், அவன் தான் அல்லாஹ். அப்ப அல்லாஹ் தன்னை எப்படி அறிய வேண்டும் என்று ஆசைப்படுறான்? அல்லாஹ் தன்னை எப்படி அறிஞ்சிருக்கிறான்? அல்லாஹ்வாகி என்ன தவிர யாரும் இல்லா இல்லைன்னு அல்லாஹ் தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறான். இன்னனி அனல்லாஹு லா இலாஹ இல்லா அன. அல்லாஹ்வாகிய நான் அல்லாஹ்வாகி இருக்கிறதுனால என்ன வணங்குங்கன்னு சொல்லவே இல்லை. என்னுடைய அறிவுக்கு எட்ட வரைக்கும் நான் ஆராய்ச்சி செஞ்சேன். அல்லாஹ்வாகிய நான் அல்லாஹ்வா இருக்கிறதுனால எல்லாரும் என்ன வணங்குங்கன்னு சொல்றேன். அல்லாஹ்வாகிய நான் தான் சர்வ கோடி சிருஷ்டிகளுக்கும் இலாவாக இருக்கிற ஆகையினால அந்த ஒரே காரணத்தினால என்னையே வணக்கத்துக்குரிய தெய்வமாக நீங்க ஏற்க வேண்டும். நான் சொல்ற பாயிண்ட் வழங்குங்களா? அதாவது தான் உரிமை கொண்டாடுற பாருங்க, எல்லோரும் என்னையே தெய்வமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற உரிமை எது கொண்டாடுறான்? நான் தான் உங்க இலாவா இருக்கு, என்னை தவிர யாரும் இலா இல்லை, லா இலாஹ இல்லா ஆனா என்னை தவிர யாரும் இலாவே இல்லைன்ட்டான். எல்லோ வானம் வானம் தான், பூமி பூமி தான், சூரியன் சூரியன் தான், சந்திரன் சந்திரன் தான், மலை மலை தான், கடல் கடல் தான், யாரும் இலா இல்லை, இலா நான் மட்டும். விளங்குச்சுன்னா? இப்ப நான் இந்த சபையில சொன்னேன், நீங்க ஆலிம்சா தான், நீங்க மௌல்விசா தான், நீங்க எம்டி தான், நீங்க டாக்டர் சாப் தான், நீங்க இன்ஜினியர் தான், நீங்க எல்லாம் தான், ஷைഖ் நான் மட்டும்.
சொன்னா அது எப்படி மிகையாகாதோ. ஏன்னா ரஃபீக் ஈஷா சர்க்கார் இருக்கிறா, அவளும் பெரிய ஷேக், அவளும் நம்ம சர்க்காருடைய ஹலீஃபா. சும்மா உதாரணத்துக்கு சொல்லுவோம். இப்ப அவங்க இந்த சபையில இல்லைன்னு நினைச்சுங்களேன், அப்ப நான் ஒரு ஷேக்கு தான் இருக்கிறேன். அப்ப நான் என்ன சொல்லுவேன்? நீங்க எல்லாம் இருக்கிறீங்க, இன்ஜினியர்ஸ் இருக்கிறீங்க, அது இருக்கிறீங்க, எல்லாரும் இருக்கிறீங்க, ஷேக் இந்த சபையில நான். அந்த மாதிரி அல்லாஹ் என்ன சொல்றான்? நீ இல்லைன்னு சொல்ற, வானம் வானம் தான், பூமி பூமி தான், கடல் கடல் தான், மலை மலை தான், எல்லாம் எல்லாம் தான், இலா நான் மட்டும். அந்த இலாஹங்கிற பெயர் என்னில இருக்கக்கூடிய ஒரு குணாதிசயத்தின் காரணமாக உள்ள பெயர். அன்பர்களே, இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹு தஆலா கட்டளை இடும்பொழுது, தூர்சினா மலையில கூப்பிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சொல்லும் போது, இன்னனி அனல்லாஹு, மூசா நான் தான் அல்லாஹ். நான் என்ன சொல்றேன்னு நினைக்காதீங்க, காஃபிரா போட்டு அல்லாஹ் பாதுகாப்பாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னது நக்கல் செய்யணும், குர்ஆன் ஆயத்தை ஓதுறோம். இன்னனி அனல்லாஹ், நான் தான் அல்லாஹ், ஃபாபுதுனி, ஆக என்ன வணங்குங்கன்னு சொல்லி. இன்னனி அனல்லாஹ் லா இலாஹ இல்லா அன, அல்லாஹ்வாகி என்ன தவிர இலா யாரும் இல்லை, ஆகையினால என்ன வணங்குங்க. அப்ப வணக்கத்துக்கு அல்லாஹ் உரிமை கொண்டாடும் பொழுது நான் தான் வணங்கப்பட வேண்டும், நான் தான் ஏகபோகமாக சர்வ கோடி சிருஷ்டிகளுக்கும் தெய்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்ற இந்த தத்துவத்தை போதிக்கும் போது அல்லாஹ் என்ன சொல்றான்? இலாஹ என்கிற அந்த தன்மை, இலாஹங்கிறது இஸ்மு, அது உலூஹியத், இறை தன்மை, தெய்வ தன்மை. அந்த தன்மைக்கு சொந்தக்காரன் நான் மட்டுமாக இருக்கிறதுனால என்ன வணங்குங்கள். மூசா நான் உங்க அல்லாவா இருக்கிறேன், என்ன வணங்குங்கன்னு சொல்லி, அல்லாவாகிய நான் தான் உங்க இலாவா இருக்கிறேன். நான் சொல்றேன், ஃபைசீஷாவாகிய நான் தான் உங்க ஷேகா இருக்கிறேன், ஆகையினால நீ மரியாதை செஞ்சுதான் உரிமை இருக்குதுங்க. என்ன சொல்றீங்க? பேரால இல்லைங்க, செயலா. அப்ப அல்லாஹு தாலா அந்த உலூஹியத், அதனால வந்த பேர் இலா, இலாஹுன். உலூஹியத்துனா என்ன? அதை பலர் பல மாதிரி சொன்னாங்க. அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில உலூஹியத்துன்னு எதை சொல்றான்? நீ முற்றிலும் தேவை உள்ளவன். நீன்னு சொன்னா நீங்க நான் இல்லைங்க, சர்வ கொடி சிருஷ்டி. வானங்களே நீங்களும் தேவை உள்ளவர்கள், பூமிகளே நீங்களும் தேவை உள்ளவர்கள், சூரியனை நீனும் தேவை உள்ளவர், சந்திரனை நீனும் தேவை உள்ளவர், மலையை நீனும் தேவை, உனக்கு சர்வ கோடி சிருஷ்டிகளுக்கும் தேவை இருக்கு. உங்கள் அனைவருடைய தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய தன்மை என்னில் மட்டும் தான் இருக்கு. இதை நீங்கள் ஏற்காத வரைக்கும் உங்களுக்கு மறுமையிலே ஈடேற்றம் இல்லை, இவ்வுலக வாழ்க்கையிலே இன்பம் இல்லை, துன்பம் தான். ஏன்? நீ தேவை உள்ளவன் என்று விளங்கணும். உன் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய எஜமானன் அல்லாஹ் ஒருவன் தான் என்று நீ ஏற்றுக்கொள்ளணும். இது அல்லாஹ்வுடைய கொள்கை. திருக்கலிமாவுடைய முத்தாலிபா இது தாங்க. அதை பல மாதிரி மக்கள் அவரவர்களுடைய அறிவு கெட்ட மாதிரி போதிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நபிமார்கள் இந்த பூமியில வந்து மக்களுக்கு ஆரம்பமாக போதிச்சு அதுதான். யா கௌமி அபுதுல்லாஹ், ஒவ்வொரு நபியும் இது அர்சல்னா நூஹன் இலா கௌமி, நூஹ் நபி அவங்க கூட்டத்தார்கள் அனுப்பிச்சு என்ன வந்து சொன்னாங்க? யா கௌமி அபுதுல்லாஹ், என்னுடைய கூட்டத்தார்களே அல்லாஹ் ஒருவனையே வணங்கு. ஏன்? மாலக்கும் மின் இலாஹின் கைருஹு, அவனுடைய கயர்லேருந்து உங்களுக்கு இலா யாரும் இல்லை. விளங்குச்சுங்களா? சூரியன் இல்லை, சந்திரன் இல்லை, பூமி இல்லைன்னு சொல்லி அவனுடைய கயிறு சர்வ சிருஷ்டிகளும் கைருல்லா தான். அந்த கைருல்லாவுல உனக்கு யாரும் இலா இல்லைன்ட்டான். அதாவது உன் தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவனாக யாரும் இல்லை, தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவனாக அல்லாஹ் ஒருவன் தான். விளங்குதுங்களா? ஆகவே அன்பர்களே, குறுகிய காலத்தில் பெருமானாரை இந்த திருக்கலிமாவை சஹாபா பெருமக்களுக்கு ஐங்கால தொழுகை மேராஜில போய் வாங்கிட்டு வர்ற வரைக்கும் சற்றேறக்குரிய 12 வருஷ காலம் கலிமாவை தான் புகட்டினார். அரபியை தாய் பாஷையாக கொண்ட மக்களுடைய உள்ளத்துல இதை தரிபட வைப்பது. அல்லாஹ் சொல்லிவிட்டா அவசரப்படாது. வகுல்லஹும் ஃபீ அன்ஃபுஸிஹிம் கௌலம் பலீகா, நபி ஹபீபே அவர்களுடைய உள்ளத்தை தொடும்படியாக எடுத்து சொல்லு. அவசரப்பட உடைகள் நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கு. ஏன் லா இலாஹ இல்லல்லாஹ் மாத்து என்ன ஆச்சுங்க? தேவையை பூர்த்தி செய்யும் போது நாம சிருஷ்டிகளை தான் தேவைகள் பூர்த்தி, தேவை உள்ளவர் நாம், நம் தேவைகள் பூர்த்தி ஆகும் போது சிருஷ்டிகள் தான். வானம் தான் இருக்கு, பூமி தான் இருக்கு, சூரியன் தான் இருக்கு, சந்திரன் தான் இருக்கு, இதுதான் பார்க்கணும். கடல் தான் இருக்கு, மரம் செடிகள் இருக்கு, மனுஷன் தான் இருக்கிறான், மிருகங்கள் தான், இதான் பார்க்கணும். அல்லாஹ் என்ன சொல்றான்? இவைகள் அனைத்தும் இருக்கு, இவைகள் அனைத்துமே உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருப்பதை நீங்கள் அனுபவிக்கிறீர்கள், பார்க்கிறீர்கள். ஆனாலும் உண்மைக்கு புறம்பாக இது முஷாஹதான்னு சொல்றோம். உங்களுடைய பிரத்யட்ச பார்வையில் சிருஷ்டிகளே உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வது போல காட்சியளிக்கும் இல்லைங்களா? என்றாலும் உண்மை அப்படி அல்ல. உண்மை என்ன? இந்த சிருஷ்டிகளுடைய திரை மறைவில தேவையை நான் தான் பூர்த்தி, சிருஷ்டிகளுடைய போர்வையில நான் தான் தேவை பூர்த்தி, சிருஷ்டிகளை கொண்டு உங்க தேவையை நான் தான் பூர்த்தி. இந்த உண்மையை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களுக்கு பேர் முஸ்லிம்கள், ஈமான் கொண்டவர்கள். விளங்குச்சுங்களா? இப்படிதான் என்ன அறியணும்னு அல்லாஹ் ஆசைப்படுறான்.